பஞ்சமி நிலத்தை ஏமாற்றி பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை கோரி மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த சோதியக்குடி பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவரின் தந்தை தங்கையன் பெயரில் 4050 சதுர மீட்டர் பஞ்சமி நிலம் உள்ளது. இதனுடைய அசல் பத்திரம் மற்றும் பட்டா விஜயகுமாரிடம் உள்ள நிலையில் அந்த நிலத்திற்கு போலி ஆவணங்கள் தயாரித்து பக்கத்து நிலத்தைச் சேர்ந்தவரும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவருமான மருதமுத்து என்பவர் வேறு ஒரு நபருக்கு விற்பனை செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் போலி ஆவணங்கள் தயார் செய்து நிலத்தை விற்பனை செய்த மருதமுத்து மற்றும் பத்திரம் பதிவு செய்து கொள்ளிடம் சார் பதிவாளர் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. இதை அடுத்து மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விஜயகுமார் புகார் அளித்துள்ளார்.
கொள்ளிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தை சார்ந்த சோதியகுடி என்ற கிராமத்தில் பட்டியலினத்தை சார்ந்த தங்கையன் சொன்ன பாவாடை என்பவருக்கு சொந்தமான பஞ்சமி நிலம் 1 ஏக்கர் உள்ளது. அந்த நிலத்தை அவரது வாரிசுதாரர் என்ற அடிப்படையில் அவரது மகன் விஜயகுமார் பராமரித்து வருகிறார். இந்நிலையில் தமிழக அரசு சாலை விரிவாக்கத்திற்காக சுமார் 11,000 சதுரடி நிலத்தை கையகப்படுத்தியுள்ளார்கள். அதற்கான பணத்தையும் அவர் தங்கையன் மகன் என்கிற வகையிலே விஜயகுமாருக்கு பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பக்கத்து வயலை சார்ந்த ஆதிக்க சாதியை சேர்ந்த மருதமுத்து சன்ன கோவிந்தராஜ் என்பவர் அந்த நிலத்தை ஜனவரி மாதத்தில் தனது மனைவி பெயரில் தான செட்டில்மெண்ட் செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து அவர் மருமகன் பெயருக்கு முழு சொத்து விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் எங்களுக்கு அறிந்தவுடன் நாங்கள் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம். இந்த வழக்கை பொறுத்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் சட்டப்படி பிரிவின்படி சர்பதிவாளர் மீது பிரிவு 4 அவரை பணியை விட்டு நீக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் எதிரி மருதமுத்து மற்றும் அவருடைய மனைவியின் மீது SC/ST பிரிவின்படி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். மேற்படி நிலத்தை எங்களுக்கு மீட்டுக் கொடுப்பதோடு அந்த பதிவை.